ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவில் வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, அத்தியாயம் முப்பத்தி நாலு. இரவு வீட்டில் சத்தம் காதை பிளந்தது. விருந்துக்கு அன்பு செல்வி மட்டும் வந்துட்டு உடனே போய்விட்டாள். அதற்கு காரணம் அவள் கணவர்தான். அந்த அரசியல்வாதி மோசமானவன், அவனுக்கு ஜால்ரா அடிக்க நம்மால முடியாது. ஆமாம், அடிக்காட்டி பதவிக்கு வந்த பிறகு நம்மளை பழி வாங்குவானுங்க. நீ மட்டும் போ, போய் தலையை காட்டிட்டு உடனே வந்துரு என்றார். அந்த அமைச்சர் விதார்த் இருவரை பற்றியும் மைதிலியை அவன் ஏமாற்றியது என்று அனைத்தும் அன்பு மருமகன் மகளிடம் சொல்லி இருந்ததால் அவர்களும் விலகித்தான் இருந்தார்கள். இரவு வந்த வீரா வெகு நாட்களுக்கு பிறகு வீட்டில் கேட்ட சிரிப்பு சத்தத்தில் அவன் மனம் நிறைந்தது. வீட்டில் பிறந்த பெண்கள் தாய் வீட்டிற்கு வந்தால் தனி சந்தோஷம்தான் அவர்களுக்கு. அவனும் இத்தனை நாட்களுக்கு பிறகு அக்கா மகன் வருவான் என்று அவனுக்கு பிடித்ததாக வாங்கி கொண்டு வந்தான். அவன் கையில் இருந்த கட்டைப்பையை பார்த்ததும் டே தம்பி என்று ஓடி வந்தாள் அன்பு செல்வி. தமிழுக்கும் சிரிப்புத்தான். வரட்டுமுடி என்றாள் தங்கையை பார்த்து. முற்றத்தில் அவனை சுற்றி அனைவரும் அமர்ந்து கொள்ள அவன் வாங்கி வந்த உணவுப் பொட்டலங்களை எடுத்து கொடுத்தான். அவரவருக்கு பிடித்ததாக பார்த்து வாங்கி இருந்தான். எல்லாரையும் விட செந்தாமரைதான் ரொம்ப ஆவலாக இருந்தார். என்னதான் சுகர் இருந்தாலும் வாயை கட்ட மாட்டார். அப்பப்ப மறந்து அப்பப்ப மற மறந்துட்டு சாப்பிட்டுட்டு மருத்துவமனைக்கு போய் படுத்து இருந்து விட்டு நாற்பது ஐம்பது ஆயிரம் செலவு வைத்துவிட்டு வரு வருவார். மகன் தன்மேல் கோபம் என்பதால் தனக்கு வாங்கினானா இல்லையா என்று பார்க்க கவி வீராவின் காதில் குனிந்து, மாமா ஆயாவுக்கு வாங்கினீங்களா இல்லையான்னு சந்தேகம், பரபரன்னு பார்க்குறாங்க பாருங்க என்றாள் ரகசியம் பேசும் குரலில். அவன் தாய்க்கு வாங்கியதை கவியிடம் கொடுக்க, இந்தாங்காயா என்று அவள் கொடுத்த பிறகே செந்தாமரை முகம் வளர்ந்தது. அனைவருக்கும் கொடுத்த பிறகு இவர்களை விட்டு தள்ளி ஒதுங்கி நின்றவளை பார்த்த தேவி, மாமா நீங்கள் நம்ம மைதிலிக்கு வாங்கலையா என்று கேட்க மைதிலியை பார்த்தவன், உனக்கு என்ன வாங்குறதுன்னு தெரியலை, உனக்கு எது பிடிக்கும்னு தெரியலை, நீ காரமாக எதுவும் சாப்பிட மாட்டாய், அதனால் உனக்கு சிக்கன் நூடுல்ஸ் வாங்கினேன், பிடிச்சா சாப்பிடு என்றான். அவள், தேவிகா உங்களுக்கு என்ன பிடிக்கும்? மட்டன் சுக்காவோ மட்டன் சுக்காவும் நானும் என்றாள். இப்படி அவரவர் அனைவரிடமும் பேசி சிரித்தபடி சாப்பிட அந்த சிக்கன் நூடுல்ஸை கொஞ்சமாக பேருக்கு சாப்பிட்டவள் அப்படியே வைத்து விட்டாள். அவளுக்கு ஸ்டார் ஹோட்டல் சாப்பாடு தான் சாப்பிடுவாள். அதுவும் கூட சில உணவுகள் சாப்பிட மாட்டாள், வீட்டு சாப்பாடு தான். இங்கே தமிழ் காரசாரமாகத்தான் சமைப்பாள். அதுவே இவளுக்கு அதிகம் ஒத்துக்காது.
உடை மாற்றிவிட்டு வந்த வீரா எல்லாரும் சாப்பிட இவள் சும்மா வைத்திருப்பதை பார்த்து, என்ன மைதிலி பிடிக்கலையா என்று கேட்டபோது அங்கே அங்கே வந்த கமலா, பாப்பாவுக்கு நம்ம ஊர் கடை சாப்பாடு எல்லாம் பிடிக்காது, ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்ற ஆள், வீட்டில் காரம் குறைவாக செஞ்சு தான் சாப்பிடும் என்றார். அதுக்கு நம்ம ஊரில் ஸ்டார் ஹோட்டலாக இருக்குது, இருக்கிறத தான் சாப்பிடணும், இவளுக்குன்னு தனியாவா சமைக்க முடியும் என்றாள் தமிழ். வீரா எதுவும் பேசலை. தேவி, நீ முட்டை ஆம்லெட் போடுவியே, மாமாவுக்கு சொல்லித்தா என்றான். நான் போடுறேன் என்று தமிழ் சொல்ல, வேண்டாமுக்கா நான் செய்கிறேன் என்றவன் தேவி சொல்ல சொல்ல செய்தான். கூடவே மூன்று தோசை ஊற்றியவன் மைதிலியிடம், சாப்பிடு, உனக்கு பிடிச்ச மாதிரி உனக்கானதை சமைக்க முதல்ல கற்றுக்க, அடுத்தவங்க நமக்கு செஞ்சு கொடுக்க மாட்டாங்க, நீ தான் இதையெல்லாம் கற்றுக்கணும். காந்திமதி பெரியம்மா இருந்தப்ப அடுப்படி வேலை செஞ்ச, இப்போ நீ செய்யறது இல்லையே. தமிழக்கா இந்த வீட்டில் நிரந்தரம் இல்லை, ரெண்டு மகள்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மகள்கள் வீட்டுக்கு போயிடும், திடீர்னு ஒன்றும் தெரியாமல் நிற்கக்கூடாது, நாம் எப்பவும் அடுத்தவங்களை சார்ந்து இருக்கக்கூடாது என்றான். தமிழுக்கு முகம் தொங்கிவிட்டது. என்னடா இது தம்பி இப்படி சொல்கிறான், மகள் கல்யாணமானதும் போகச் சொல்லி விடுவானோ என்று தாயை பார்க்க, இப்போ என்னடா சொல்கிற, தமிழ் இனி இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறியா என்று கேட்க, உன்ன மாதிரி மருமகளும் ஆகிடக்கூடாதுன்னு சொல்கிறான், நீ என்னைக்காவது ரெண்டு நேரம் ஒழுங்காக சமைச்சு போட்டிருக்கியா என்றார் அன்பு. உங்களுக்கு என்ன சொல்லாட்டி தூக்கமே வராதே என்றார் செந்தாமரை. மைதிலிக்கு அம்மாவிற்கு பிறகு அவளுக்கு அவன் சமைத்து கொடுத்தது அத்தனை சந்தோஷமாக இருந்தது. வீரா அவள் சாப்பிட்டு வைத்த நூடுல்ஸை சாப்பிட்டான். அனைவரும் அதை பார்த்து கொண்டுதான் இருந்தார்கள். பொம்பளை பிள்ளைக இருக்கிற இடத்துல என்ன இது என்று செந்தாமரை மகன் காதில் விழுகும்படி சொல்ல அவன் முகம் இறுகி போனான். இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், அவ சாப்பிட்டதை சாப்பிட்டது ஒரு குத்தமா என்று நினைக்க, விடுடா தம்பி, அம்மாவுக்கு மருமகளை ஏதாவது சொல்லணும், அதுக்கு தான் இப்படி பேசுது, நீ கண்டுக்காத என்றாள் அன்பு செல்வி. உணவுக்கு பிறகு அங்கே மருதாணி வைக்க மைதிலி பாவமாக பார்த்தபடி இருந்தாள். மைதிலி, நீ வைக்காத, நெகப்பாலிஸ் போட்டுக்கிட்டு போட்டுக்க, இது உனக்கு ஒத்துக்காது என்றான் வீரா. ஆமால்ல, சின்ன பிள்ளையில ஒரு தடவை வச்சு காய்ச்சல் வந்து நடு ராத்திரியில் மாட்டு வண்டியில் மாட்டு வண்டியில் கூட்டிக்கிட்டு போனோமே என்று அன்பு செல்வி சொல்ல, ஆமாம், அதனால தான் இவ அண்ணன் வீ இவ அண்ணன் வீராவுக்கு ஏன் என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணினீங்க, அந்த ஊரில் ஏ எப்படி என் தங்கச்சி இருக்க முடியும்னு அவன் அம்மா அப்பா கூட பயங்கரமாக சண்டை போட்டான். இப்போ வர யார் கூடவும் அவன் பேசுறது இல்லை என்றான்.
நியாயம் தானே வீரா? ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவங்க உனக்கு கட்டி கொடுத்தாலும் மைதிலி வாழ்ந்த வாழ்க்கையை உன்னால் அவளுக்கு கொடுக்க முடியுமா? உனக்கு கவியை கட்டி கொடுப்பேனா? மாட்டேன். என் மகளுக்கு ஏற்ற குடும்பம் வசதி இங்கே இல்லைன்னு கொடுக்க மாட்டேன். நானே அப்படின்னா மைதிலி அப்பா எவ்வளவு பெரிய பணக்காரர், அவருக்கு மகள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும் என்று ஆசைப்பட்டிருப்பார். அவள் அண்ணனுக்கும் கூட பிறந்தவ ஒரே தங்கை கோடீஸ்வரி. இந்த கிராமத்தில் வந்து கஷ்டப்படும் போது மனசு கேட்குமா? வலிக்கத்தானே செய்யும், கோபம் வரத்தான் செய்யும் என்றார் அன்பு செல்வியின் கணவர். இதை கேட்ட செந்தாமரைக்கு கோபம் வந்தது. அவ்வளவு பெரிய பணக்காரர் மகளை ஒழுங்கா வளர்க்காம இவளை இவளை கட்ட நாதி இல்லாமல் நீ கட்டு நான் கட்டுன்னு யாரும் கட்டாமல் என் மகனை கட்டிக்க சொல்லி கெஞ்ச கண்டு தானே ஐயோ போனால் போகுதுன்னு என் மகன் தாலி கட்டினா? அவங்க கிட்ட இருக்கிற பணத்தால் ஒழுங்கா நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து கட்ட முடிஞ்சிச்சா என்று எகத்தாளமாக கூற மைதிலி கண் கலங்கி கண்ணீர் வடிய தன் அறைக்கு ஓடிப்போனாள். ஏமா சும்மாவே இருக்க மாட்டியா? அவளை உன் மருமகளாக பார்க்காத. கவி தேவி மாதிரி அவளும் உனக்கு பேத்தி தான். ஸ்ரீ புருஷனோட லட்சணம் தான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. அப்படிப்பட்டவனுக்கு பொண்ணை கொடுக்க வேண்டாம்னு அக்கா தம்பியை கட்டிக்க சொல்லி இருக்கு. அதில் என்ன தப்பு? உனக்கும் ரெண்டு பேத்தி இருக்கு, கல்யாணம் ஆக வேண்டியவங்க. நீ செய்கிற பாவம் எங்கள் பொண்ணுங்க தலையில் விழுக போகுது. ஸ்ரீ அவளோட திமிரால அந்த பொறுக்கி கிட்ட போய் மாட்டிக்கிட்டா. மீதி ரெண்டு பேருக்காவது நல்ல வாழ்க்கை கிடைக்கணும். வாய மூடுமா என்றாள் அன்பு செல்வி. செந்தாமரை விருட்டென்று எழுந்து போய்விட்டார். வெடுக்கா, அம்மா குணம் தெரிஞ்சது தானே, நம்ம பொண்ணுங்க நல்லா இருப்பாங்க என்ற வீரா திண்ணைக்கு படுக்க போய்விட்டான். என்னடி தேவி, இவன் அறைக்கு போய் அவளை சமாதானப்படுத்துவான்னு பார்த்தா திண்ணையில் தூங்க போகிறான் என்று அன்பு செல்வி தேவியிடம் கேட்க, சித்தி மைதிலி மைதிலி என் கூடத்தான் தினமும் படுப்பா, மாமா திண்ணையில தான், ரெண்டு பேரும் இன்னும் ஒன்றா சேர்ந்து வாழலை என்றாள் தேவி. என்னடி இது கொடுமையா இருக்கு என்ற செல்வி, அது சரி, அம்மா ரெண்டு பேரையும் பேசி பேசியே வாழ விடாது என்றாள் வெறுப்பாக. இதெல்லாம் காதில் விழுந்தாலும் தமிழ் எதுவும் சொல்லாமல் படுத்து விட்டாள். மறுநாள் காலை வீடு பரபரப்பாக இருந்தது. மைதிலி எழுந்து தேவி கவியுடன் அரட்டை அடித்து கொண்டு குளித்து அனைவரும் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொண்டு கிளம்பினார்கள். தேவியை பார்த்து பார்த்து இருவரும் மேக்கப் போட்டு அழகுபடுத்தினார்கள். வீரா என்னதான் வேலை செய்தாலும் கண் பார்வை மைதிலி மேலதான் இருந்தது. காரணம், காலையில் அவள் அம்மா அப்பா அவள் வீட்டிற்கு வந்துவிட்டார்கள். பெரியவரும் அன்புவும் வழக்கம் போல் அவர்களை வரவேற்று அமர வைத்து பேசிவிட்டு வந்தார்கள். வீராவும் போய் இருவரிடமும் பேசிவிட்டு வந்தான். வீரா, மைதிலியை காணோமே என்று பொற்செல்வி கேட்க, இப்போ அவ ரொம்ப பிஸிய பிஸியா தேவி கூட இருக்கிறா, அப்புறம் வருவாக்கா என்றான். ஆனாலும் பெற்றவர்களுக்கு மகள் தங்களை வந்தவுடன் பார்க்க வரலை என்ற வருத்தம். பத்தரை மணிக்கு மேல் பதினொன்றரை மணிக்குள் நிச்சயதார்த்தம். மதிய விருந்து தயாரானது. பொற்செல்வி கணவருடன் கிளம்பி வந்துவிட்டாள். அன்பு செல்வம் செந்தாமரையை ராத்திரியே மந்திரித்து விட்டார். பொற்செல்வி அவள் கணவன் இருவரிடமும் ஒழுங்கா நடந்துக்கணும், மரியாதையா எப்பவும் போல வரவேற்கணும். சம்மந்தின்னு நீ உன் பவுச காட்டினா அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன். எனக்கு என் மகள் முக்கியம் என்று கண்டித்தார். அவர்களை கண்டதும் வரவேற்றார். எதையும் காட்டிக்கலை என்றாலும் முன்பு இருந்த இணக்கம் இல்லை என்று பொற்செல்விக்கும் பிரகாஷிற்கும் புரிந்தது. என்னதான் இருந்தாலும் மகனை பெற்ற தாய் அவருக்கு தெரியாமல் திருமணம் செய்தது தவறுதானே. அதுவும் யாரோ ஒருத்தங்க செய்தால் கூட பரவாயில்லை, ஒரே குடும்பத்தார் இப்படி சொல்லாமல் செய்தது பெரும் வருத்தத்தை வருத்தத்தையும் காயத்தையும் கொடுக்கத்தானே செய்யும். அது ஆற நாளாகும் என்று புரிந்து கொண்டார்கள். மகள் வந்து வாங்கன்னு கேட்கலையே என்ற ஆதங்கம்தான் அவர்களுக்கு. பொற்செல்வி கூடத்தை தாண்டி முற்றத்திற்கு வந்தாள். தமிழ் கூட பிடிக்கலை என்றாலும் வாக்கா என்று வரவேற்றார். தேவிக்கு தலைக்கு வைக்க பூ எடுக்க அந்த பக்கம் வந்த மைதிலி அம்மாவை பார்த்துவிட்டு ஒரு கணம் தயங்கினாலும் கண்டுகொள்ளாமல் உள்ளே போக பொற்செல்வி முகம் சுருங்கி போனது. அவர்கள் வந்ததில் இருந்து மைதிலி மேல் ஒரு கண்ணை வைத்து இருந்த வீராவின் பார்வையில் இது பட்டது. மைதிலி முகத்தை திருப்பிக் கொண்டு போக, ஏய் நில்லுடி என்ற கர்ஜனையில் மைதிலி பயத்துடன் திரும்பி பார்க்க அவளை முறைத்தபடி நின்றான் வீரா. ஐயோ, மாமா இருக்கிறத கவனிக்காமல் விட்டுட்டோமே என்று அப்போதுதான் மைதிலிக்கு உரைத்தது. ஆனால் அவன் போட்ட சத்தத்தில் கூடத்தில் இருந்த ஆண்களும் முற்றத்திற்கு வந்துவிட மைதிலி, முதலில் என் அக்கா மாமாவை நம்ம வீட்டுக்கு வந்தவங்கள வாங்கன்னு முறைப்படி கேட்காம இப்படி மூஞ்சியை திருப்பிக்கிட்டு போனா என்னடி அர்த்தம்? இவங்க என் பெரிய அக்கா, உனக்கு பெரிய நாத்தனார், அவங்களுக்கான மரியாதையை எப்பவும் நீ கொடுக்கணும். என் அக்காமார் மூன்று பேரும் எனக்கு ரொம்ப முக்கியம். நீ சிரிச்ச முகமா அவங்கள கூப்பிட்டு உபசரிச்சா தானே அடுத்த முறை இங்கே வர அவங்களுக்கு மனசு வரும். இது என்ன பழக்கம்? நம்ம வீட்டுக்கு வந்தவங்கள வாங்கன்னு கூப்பிட்டு உபசரிக்காம மூஞ்சியை திருப்பிக்கிட்டு போறது? ஒழுங்கா இப்ப நீ மரியாதையா அவங்கள வாங்கன்னு கேளு என்றான்.